ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரம். மிதுன ராசி உள்ள புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாத நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆண் நட்சத்திரங்கள் பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம வந்து எப்பவுமே 12 பொருத்தங்கள் பார்ப்பது வந்து வழக்கம்படி பார்த்து முதல் பொருத்தமாக தனப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம். இந்த 10 பொருத்தம் பார்ப்போம். இந்த 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த நட்சத்திரமாகிய புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகம் வந்து பெண் பூனை, பக்ஷி வந்து அன்னம், மரம் வந்து மூங்கில், ரஜ்ஜி வந்து வயிறு, நாடி வந்து பாட்சுவ நாடி, கணம் வந்து தேவகணம். இது பொருந்தியிருந்தால் அந்த புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா முதல் நட்சத்திரமாகிய மேஷ ராசி உள்ள அஸ்வினி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள ரோஹிணி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருக சீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள மிருக சீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 9க்கு 12 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். மீன ராசி உள்ள உத்தட்டா நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசியுள்ள சுவாதி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராடம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள திருவோணம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கும்ப ராசி உள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மீன ராசி உள்ள ரேவதி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள்.
கன்னி ராசி உள்ள அஸ்தம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசி உள்ள சதய நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள கேட்டை நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த பொருத்தங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தமுள்ள ஆணி நட்சத்திரங்கள். திருமணம் பார்த்து உடனே பலன் பார்க்கணும், பொருத்தங்கள் பார்க்கணும்னு வச்சா அதை பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் உள்ள பெண்ணுக்கு பொருத்தக்கூடிய ஆண் நட்சத்திரம் உடனே அவங்க நீங்கள் பார்த்துடலாம். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த கட்ட திருமணம் சார்ந்த அடுத்த கட்ட பணிக்கு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். நன்றி, வணக்கம்.